கரூரில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் தொடர்பான படிவத்தை வாங்க மறுத்த பொதுமக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் தொடர்பாக வீடு வீடாக சென்று படிவம் கொடுக்கும் பணி தொடங்கிய நிலையில் கரூர் மாவட்டம் காத்தப்பாறை ஊராட்சிக்குட்பட்ட வெண்ணமலை பகுதியில் உள்ள ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ஓட்டுரிமை உள்ள வீடுகளுக்கு நேரடியாக சென்று படிவம் கொடுக்கும் பணிக்கு வந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர் வீடுகள் பூட்டப்பட்டிருப்பதால் கொண்டு வந்த படிவத்தை பையில் போட்டுக்கொண்டு மீண்டும் எடுத்து சென்றனர். வெண்ணமலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆக்கிரமிப்பு நிலப்பிரச்சினை தொடர்பாக பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் வீடுகள் பூட்டப்பட்டுள்ளது. வாக்காளர் படிவம் கொண்டு வந்திருப்பதாக வாக்குச்சாவடி நிலை அலுவலர் தெரிவித்தபோது வீடு இல்லாத எங்களுக்கு வாக்கு இல்லை, படிவம் வேண்டாம் என காட்டமாக தெரிவித்துள்ளனர். வாக்குச்சாவடி நிலை அலுவலருக்கு மூன்று நாட்களில் படிவத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவு வந்த நிலையில் வாக்காளர் படிவத்தை பொதுமக்கள் வாங்க மறுப்பதால் விரக்தியடைந்த அந்த அலுவலர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துவிட்டு கொண்டு வந்த படிவத்தை மீண்டும் பையில் போட்டுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார்.